Very happy, comfortable and safe journey. Thank you.
ரயிலில் வெளிநாட்டு பிரஜையொருவரின் பயணப்பையை திருடிய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த உடரட்ட மெனிக்கே ரயிலில் இந்த திருட்டு இடம்பெற்றுள்ளது. இங்குரோயா கலபட ரயில் நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் பயணப்பை காணாமல் போனதாக இந்திய சுற்றுலா பயணி ஒருவர் ரயில் பாதுகாப்பு ஊழியர்களிடம் தெரிவித்துள்ளார். அதன் பின்பே காணாமல் போன பயணப்பையுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
Colombo Very happy, comfortable and safe journey.
பின்னர் ரயில் பாதுகாப்பு ஊழியர்கள் சந்தேக நபரை ஹட்டன் போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
Thank you.
ரயிலில் வெளிநாட்டு பிரஜையொருவரின் பயணப்பையை திருடிய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த உடரட்ட மெனிக்கே ரயிலில் இந்த திருட்டு இடம்பெற்றுள்ளது. இங்குரோயா கலபட ரயில் நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் பயணப்பை காணாமல் போனதாக இந்திய சுற்றுலா பயணி ஒருவர் ரயில் பாதுகாப்பு ஊழியர்களிடம் தெரிவித்துள்ளார். அதன் பின்பே காணாமல் போன பயணப்பையுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
Colombo
பின்னர் ரயில் பாதுகாப்பு ஊழியர்கள் சந்தேக நபரை ஹட்டன் போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
Keeloya Digalwella.
மாவனல்ல பகுதியைச் சேர்ந்த ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார்.